இந்த பாரம்பரிய அரிசியை பற்றி எல்லாம் பேசிக்கொண்டே இருக்கிறோம். அது லேசா நம்ம ஒரு கைத்தட்டலுக்காகவோ இல்லை என்றால் பேசி ஒரு புலங்காயுதம் அடைந்து விட்டு செல்வதற்காக அல்ல. ஒவ்வொரு முறை அதனுடைய அறிவியல் கூறுகளை படிக்கும் போதெல்லாம் அவ்வளவு மனசுக்கு புல்லரிக்க வைக்குது. இந்த கருப்பு கவுனி அரிசி திரும்ப திரும்ப பேசி பேசி இன்றைக்கு ஓரளவுக்கு மக்களிடம் பரிச்சயமாயிருக்கு. ஓரளவுக்கு தேட ஆரம்பித்திருக்கிறார்கள். கருப்பு கவுனி அரிசி நிறைய நோயாளிகள் தேட தொடங்கி இருக்கிறார்கள். சர்க்கரை வியாதிக்காரங்க தேடுறாங்க. அத்தனை புற்றுநோயாளிகளும் வந்து இதை வாங்கி கஞ்சியா சாப்பிடலாமா அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் அதை தாண்டி ஒவ்வொருத்தர் வீட்டிலும் தினசரி ஒரு பிடி நம்முடைய சோறு இருக்க வேண்டும். அதுதான் நம்முடைய இலக்கு. ஆங்கிலத்துல இந்த கருப்பு கவுனி அரிசிக்கு ஆங்கிலத்துல நீங்க அடிச்சு பாருங்க, என்ன பேர் தெரியுமா அதுக்கு? ஃபோர்பிடன் ரைஸ் அப்படிமா. ஃபோர்பிடன்னா என்ன அர்த்தம் தெரியுமா? தடை செய்யப்பட்டன்னு அர்த்தம். சீனாவில் இது தடை செய்யப்பட்ட அரிசி. எதற்காக தடை செஞ்சிருக்காங்க? குட்காவை தடை செய்ய சொல்றோம், இதை எதற்கு தடை செய்யறாங்கன்னு பார்த்தா, அதுக்கப்புறம் படிச்சு பார்த்தா அவ்வளவு ஆச்சரியமா இருக்கு. இது மன்னர்களுக்கும் மிக பெருந்தகைகளுக்கும் மட்டும் உள்ளது, மற்றவங்க எல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு பயிரிடக்கூடாதுன்னு திபெத்திய மன்னர்கள் வந்து பர்மிய மன்னர்கள் ஒரு காலத்துல தடை செய்து வச்சிருக்காங்க. ஆனால் ஆய்ந்தறிந்து பார்த்தால் இருக்கிற அரிசியிலே எத்தனை அரிசி, இப்ப 174 அரிசி இங்க போட்டிருக்கோம். கிட்டத்தட்ட 1,65,000 அரிசி இனங்கள் இருப்பதாக இந்தியன் ரைஸ் ரிசர்ச் இன்ஸ்டிடியூட் கட்டாக்ல சொல்றாங்க. அத்தனை அரிசிகள்ல இதுவரை கண்டறியப்பட்டதுல மிகச்சிறந்த மருத்துவ குணம் கருப்பு கவுனி அரிசிக்கு மட்டும்தான் இருக்கு. அதுல இருக்கக்கூடிய அந்த கருமை நிறத்திற்கு பின்னால ஆந்தோசைனின்ஸ் அப்படின்னு ஒரு சத்து இருக்கு. அந்த ஆந்தோசைனின்ஸ் நீங்க எந்த கருமை நிற பழம் எடுத்துக்கிட்டாலும் சரி, கரு நீல நிற பழம், அது கத்திரிக்காயினுடைய கருநீலமா இருந்தாலும் சரி, நவ்வா பழத்தில் இருக்கக்கூடிய கருநீலமாக இருந்தாலும் சரி, வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ப்ளூபெரி, ராஸ்பெரி அப்படிங்கிற பழத்துல இருக்கக்கூடிய அந்த ஆந்தோசைனின்ஸ் வந்து ஒரு சாதாரணமா இருக்கக்கூடிய ஒரு அழற்சி, இன்ஃப்ளமேஷன் சொல்லக்கூடிய அழற்சியிலிருந்து புற்றுநோயில் ஏற்படக்கூடிய அழற்சி வரைக்கும் தடை செய்யக்கூடியது வந்து இந்த கருப்பு கவுனி அரிசி. அப்ப அதை வந்து நம்ம உடனே வந்து ஒருத்தருக்கு லிம்போமா இருக்கு, சார்கோமா இருக்கு, உடனே கருப்பு கவுனி அரிசி கொடுத்தா சரியாயிரும்னு சொல்லதுக்கு வரல. ஆனால் தினம் தினம் அதை சாப்பிடும் போது, ஒரு பிடி அரிசியாவது அதை சாப்பிடும் போது புற்றுநோய் வருவதற்கான சாத்தியம் கண்டிப்பாக குறையும். இது வந்து சும்மா விளையாட்டா சொல்ற விஷயமாக நினைக்க வேண்டாம். பல ஆய்வுகள் திரும்ப திரும்ப உறுதிப்படுத்துது. இவ்வளவு ஆன்டி ஆக்சிடென்ட் சத்துள்ள அரிசியை விட்டுட்டு நம்ம எதுக்கு இன்னைக்கு ஃபோர்டிஃபைடு ரைஸ்ன்னு ஒண்ணு கொண்டு வராங்க? எவ்வளவு வேதனையா இருக்கு தெரியுமா? நாம் எதிர்க்க வேண்டிய விஷயம் நண்பர்களே, நாம் ஒட்டுமொத்தமாக குரல் கொடுக்க வேண்டிய இடம் அது. அரிசியை வந்து இரும்பு சத்தை உள்ள இனாகுலேட் பண்ணி அயன் ரைஸ் யார் கேட்டாங்க?
நீங்க அதே அரிசியில கொஞ்சம் கருவேப்பிலை துவையல் வச்சு தொட்டு சாப்பிடுவோம், முருங்கைக்கீரையை குழம்பு போட்டு பசைச்சு சாப்பிடுவோம், அதே இரும்பு சத்து நமக்கு கிடைக்கும். ஆனா அதை விட்டுட்டு ஏதோ ஒரு பெரிய வெளிநாட்டு நிறுவனங்கள்ல இருந்து 2700 கோடி ரூபாய்க்கு அந்த சத்துக்களை வாங்கி அரிசியில அனாகுலேட் பண்ணி அந்த அரிசியை நமக்கு ரேஷன் கடை மூலமா தேவையில்லை. இப்படியான நமக்கு ஃபோர்டிஃபிகேஷன் இந்த மண்புழுவும் இந்த நுண்ணுயிரியும் இந்த பூஞ்சையும் நமக்கு ஃபோர்டிஃபை பண்ணி தரதுக்காகவே இறைவன் படைச்சிருக்காங்க. இப்ப அதை விட்டுட்டு எதுக்கு அந்த மாதிரி ஃபோர்டிஃபைட் ரைஸ்? நண்பர்களே, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அந்த மரபு அரிசிகள்ல, இந்த மரபு நெல் ரகங்கள்ல இன்னும் இதுவரை இன்னும் தோண்டப்படாத பல பொக்கிஷங்கள் அதுல இருக்கு. மாப்பிள்ளை சம்பாவினுடைய அந்த சிவப்பு நிறம் இருக்கு இல்லையா, அந்த சிவப்பு நிறம் சாதாரண விஷயம் கிடையாது. லைகோபீன் அப்படின்னு ஒரு சத்து அது. அந்த லைகோபீன் சத்து தக்காளி பழத்தினுடைய தோல்ல இருக்கு, மிளகாவத்தல்ல இருக்கக்கூடிய சிவப்புல இருக்கு, மாதுளம் பழத்தினுடைய கருஞ்சிவப்புல இருக்கு. அந்த லைகோபீனை வந்து தனியா பிரிச்சு எடுத்து புற்றுநோய்க்கு செய்யக்கூடிய மருந்துகள் எல்லாம் அதை சேர்க்கிறாங்க. நான் விளையாட்டா சொல்லல, நீங்க போய் வால்மார்ட் கடைகள்ல, அமெரிக்க நாடுகளினுடைய வால்மார்ட் கடைகள்ல ஓவர் the counter சேல்னு விற்பனைக்கு முன்னால வரிசையில வச்சிருப்பாங்க. அதுல போய் பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கான புராஸ்டேட் கேன்சர், அதாவது சிறுநீர் பாதையில ஆண்களுக்கு மட்டும் புராஸ்டேட் கிளாண்ட் இருக்கும். உடலிறவின் போது விந்துவை பீச்சி அடிக்கக்கூடிய செயலை செய்வது அந்த புராஸ்டேட் கிளாண்ட். அந்த கிளாண்ட் வந்து 50-55 வயசுக்கு மேல லேசா வீக்க வரும். அதனாலதான் நம்ம வயசான தாத்தாமார்கள்லாம் இரவுல ஒரு தடவை ரெண்டு தடவை கூட ஒண்ணுக்கு போவாங்க. அது சாதாரண விஷயம். பினைன் ப்ராஸ்டேட் ஹைப்பர்ட்ரோஃபிம்பாங்க. அதுவே கொஞ்சம் ரொம்ப பெருசாயிடுச்சுன்னா சிறுநீர பாதையை போய் அழுத்தும். அந்த சிறுநீர பாதையை அழுத்தும் போது ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்க ஒண்ணுக்கு வரும். பஸ்ஸுக்கு போனோம்னா போய் யூரின் போயிட்டு போவாங்க, எங்க போனாலும் போவாங்க. அது நோய் நிலையை கொடுக்கும். அதை தாண்டி அந்த வீக்கம் கட்டியாக புற்றுக்கட்டியாக மாறுச்சுன்னா அது உடலெல்லாம் பரவுறதுக்கான வாய்ப்பு வரும். ஒரு காலத்துல இந்தியாவில் அந்த புள்ளி விவரம் படி பார்த்தீங்கன்னா புராஸ்டேட் கேன்சர் ரொம்ப ரொம்ப குறைவு. உலக நாடுகளிலே இந்தியாவில தான் இல்லாம இருந்துச்சு. ஆனா இன்றைக்கு உயர்ந்து வரக்கூடிய புற்றுநோய்கள்ல ஆண்களுக்கான புராஸ்டேட் கேன்சர் கூடியிருக்கு. அந்த ஆண்களுக்கான புராஸ்டேட் கேன்சர் வருவதை தடுப்பதற்குரிய ஆற்றல் அந்த சிகப்பு நிறம் கொடுக்கிறது நண்பர்களே. மாப்பிள்ளை சம்பாவுடைய சிவப்பரிசி. இன்னைக்கு நிறைய பேர் சக்கரை வியாதிக்காக மாப்பிள்ளை சம்பா வாங்குறாங்க. சக்கரை வியாதிக்கு நல்லது இல்லைன்னு சொல்லல. ஆனா அதை தாண்டி இவ்வளோ பெரிய ஒரு மருத்துவ பயனை தரக்கூடிய விஷயத்த நாம ஏன் தினம் தினம் சாப்பிடக்கூடாது? மாப்பிள்ளை சம்பால புட்டு செஞ்சா எவ்வளவு நல்லா இருக்கு. மாப்பிள்ளை சம்பால இட்லி தோசை செஞ்சா சாதாரண அரிசியை விட எவ்வளவு மென்மையா இருக்கு. சுட சுட சாப்பிடும்போது அவ்வளவு மென்மையா இருக்கு. அப்ப சுவையும் நலமா இருக்கு, மருத்துவ குணமும் நலமா இருக்கு. அப்ப தமிழ்நாடு முழுக்க நாம் அதை சாப்பிடணுமா வேண்டாமா?
அதை வந்து ஒரு பெரிய இயக்கமாக, பேரியக்கமாக கொண்டு செல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். அரசாங்கத்தில் திரும்ப திரும்ப நாங்க சொல்றது, தயவு செய்து பிடிஎஸ் சிஸ்டத்துல, பப்ளிக் டிஸ்ட்ரிபியூஷன் சிஸ்டத்துல நீங்க வெள்ளை அரிசி மட்டும்தான் டிபிசியில இருந்து வாங்குறது மட்டும் தான் கொடுப்பீங்களா? ஏன் மாப்பிள்ளை சம்பா கொடுக்க மாட்டேங்கிறீங்க? கருப்பு கவுனி அரிசி கொடுங்க. அமைச்சர் அவர்களிடம் பல முறை சொல்லியிருக்கோம். பேசி அமர்ந்த ராஜா சார், இங்க இருக்கிற மன்னார்குடி எம்எல்ஏ, அவரும் தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்கிறார். எப்படி ஏனோ இயற்கை முறையில் விளைந்த அட்லீஸ்ட் ஒரு முதல்ல ஒரு 2-3 அரிசி, இந்த ஊருக்கே பிரபலமான காட்டு யானம், யானை ஒளிந்து கொள்ளும், அவ்வளவு உயரமா கதிர் வருங்கிறாங்க. அவ்வளவு மிகச்சிறப்பான காட்டு யானமோ, கருங்குருவையோ, பூங்காரோ, குள்ளக்காரோ, மாப்பிள்ளை சம்பா, கருப்பு கவுனி, இவற்றை நாம வந்து பிடிஎஸ்ல கொடுங்க. ஏன்னா ஒரு பெரிய வெளியில ஒரு பேச்சு, இயற்கை விவசாயத்துல விளைஞ்சதெல்லாம் விலை கூட இருக்குன்னு. விலையை ஒன்றும் விவசாயிகள் எடுக்கல. ஒண்ணு, அதை விற்பனை செய்வதற்கான நடைமுறை சாத்தியங்கள்ல பிரச்சனை இருக்கு, இல்லை என்றால் விளைச்சல்ல கிடைப்பதே குறைவாக இருக்கிறது. அப்ப இந்த ரெண்டையும் சீர்படுத்தணும். அதை எப்படி மேம்படுத்தலாம்? விவசாயிகளும் கன்சியூமர் எல்லாரும் தேடுறான். 140 ரூபா கொடுத்து ஒரு ஷவர்மான்னு வாங்கி திங்கிறான். ஆனா ஒரு கிலோ அரிசியை 100 ரூபாய்க்கு வாங்குறதுக்கு வலிக்குது. ஏன் இப்படி நம்ம வந்து விலையை குறைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த விலை சரியாக பகிரப்பட வேண்டும் என்பதுதான் அவசியமான ஒரு விஷயம். இந்த தமிழகத்தினுடைய ஒரு கொடுமையான ஒரு நோய்ப்பிடிகள் எல்லாம் நம்ம வெளியே வர்றதுக்கு விவசாயிகளின் பங்களிப்பு மருத்துவர்களுக்கு இணையாக இருக்கிறது. அப்ப அதற்குரிய என்ன தடைகள் இருக்கோ அதெல்லாம் நகர்த்தி இந்த மாதிரியான பாரம்பரிய மரபு அரிசிகளை மீட்டெடுத்து அதற்குரிய ஆய்வுகளை எல்லாம் தேவைப்படுகிற இடத்துல செய்து அதை மக்களுக்கு எடுத்து செல்ல வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம்.